ஊரில் கட் ஆனாலும் எங்கள் வீட்டில் லைட் எரியும். நான் தான் பவரை கட் பண்ணி வச்சுருக்கேன். லியா உன்னோட மேரீடு வசாமண்டை. ஆமாம், லைட்டாக போடுங்கடா, லைட்டாக போடுங்கடா. ஆ ஏன்டா கண்ணை மூடுற நீனு? லைட்டை போட்டால் நீ ஏன்டா கண்ணை மூடுற? இப்போ மக்கா சா அக்கா எனக்கு ரெண்டு ஐடி காட்டலை. அவங்க மெசேஜ் அவங்க மெசேஜ் படிச்சுட்டு சொல்கிறாங்களா? யாம் இருக்க பயமேன். வாங்க வாங்க. முருகா பேய் வருது ஓடு, அப்படியே பேய் போயிடுச்சு. வாங்க முருகன், சாப்பிட்டீங்களா? அப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா முருகா? மம்மு ஒத்த ரோசா உங்களுக்கு வசா அண்ணா கூட மேரேஜ் ஆகிட்டு ஆகிட்டு போங்க போ சொன்னாங்களா? எஸ்ஸா நாட்டாமை ஐயா எனக்கு ஐயோ நீ நெகத்தை போடாதடா, உடம்பு ஃபுல்லாக ரணமான மாதிரி இருக்குடா, எனக்கு கட்டுப்பாகுதுடா. நீ தாண்டா உடம்பு ஃபுல்லாக கீரல் போட்டு வச்சிருக்க உங்க கொய்யா மோவனை. ஒரு இடம் வாயில் வந்துடும் எனக்கு. பேசாம உட்காரு. அவன் இன்னொருத்தவன் தான் இருக்கான், எங்கேயாச்சும் நெகத்தை போடுறானா? நீ பாசங்கிற பேரில் போட்டு புரண்டி எடுக்கிறியே. ம் ஐயோ சும்மா இருடா கொஞ்சம். நாட்டாம ஆ நாட்டாம ஐயா எனக்கு வேணாம், என்னை பிரித்து விடுங்கோ. சுலை இவனுங்க வேற ஒத்த ரோசாவான் வச்சுக்கிட்டு விட்டு ஓட்டுறாங்க. ஷாக்கா. ஆமாம், இங்கே ரெட்டை ரோசா வச்சுக்கிட்டே ஒன்றும் முடியல. சா லியா வேணாம் வேணாம், என்ன வேணாம் லியா வசமண்ட. ஏய் கடிக்காதடா. நாட்டாம பேரிக்கா மண்டையா சுலை இங்கே பாரு, இங்கே பாருங்களேன், இது என்ன அட்டகாசம் பண்ணுது பாருங்க. இந்த பாருங்க, இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த இருங்க பார்த்தீங்களா என்ன வேலை பார்க்குது பார்த்தீங்களா? அது இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, பைத்தியம் பைத்தியம். அதுக்கு தடை கொடுக்கணுமாண்ணா, அதனால் தடை கொடுக்கலையா? எனக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணுது. என்ன பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணுது. நாத்தக்குட்டி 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 நாத்தக்குட்டி. அடிக்காத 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 அடிக்காத. நெகத்து நெகத்து போடுவியா? போடாதடா. கொலை பேட் வேர்டு யூஸ் பண்ண வைக்காத. போடா. அடிக்கிற அடிக்கிற கடிக்கலாமா கடிக்கலாமா? கடிக்காதங்கிறனே லூசு பையல, குரங்கு குட்டி. அடிக்கிற அடிக்க அடிக்காத அடிக்காத, வாயில கையை விட்டுருவேன்.
நோ நோ நோ, வேணாம். என்னோட அழகு, என்னோட அழகு சேனலுக்கு என் செல்ல பிள்ளடி நீனு, என் தங்க பிள்ளடி நீனு, என் பட்டு பிள்ளடி நீனு. அம்மாட அம்மாட அழகு பிள்ளைல நீனு, அம்மாட அழகு பிள்ளைல, அம்மாட அழகு பிள்ளைல நீனு, என் தங்கம்ல நீனு, என் அழகு பிள்ளைல நீங்கள், செல்ல பிள்ளைல, என் செல்லம்ல நீங்கள், அம்மால. ம் அழகு அழகு. அம்மா தடை கொடுக்குறேன். போ அப்பா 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 அப்பா. கொஞ்ச நேரம் இருங்கப்பா, என் பிள்ளைய கொஞ்சிக்கிறேன். அப்புறமேல அம்மா நிகத்த போடாதடா, வெடிக்குதுடா. கொஞ்சிறேன் தானே, கொஞ்சிட்டு தானே இருக்கேன். அப்புறம் என்ன இன்னும் என்ன உனக்கு? பா. ம் இப்போ அங்கே அங்கே அங்கிட்டு போய் உட்காரு, போ அங்கே போய் உட்காரு. உனக்கு மானம் சூடு சொரணம் ரோசம் தான் தூரமாக போய் உட்காரு பா. ஆமாம், வெக்கமா இல்லை உனக்கு? சூடு சொரணம் இருக்கா இல்லையா உனக்கு? ஒரு வாட்டி சொன்னால் அறிவு இல்லை? எத்தனை வாட்டி தான் சொல்கிறது? மானங்கெட்ட பயல. கொஞ்சமாச்சும் சோறு தானே திங்கிற நீலாம், சோறு தானே திங்கிற, இல்லை எலியை பிடிச்சி திங்கிறியா? முட்டா பயல. மனுஷனா மனுஷனுக்கு தான் மூளை இருக்காது, உனக்கெல்லாம் மூளை அதிகமாக இருக்குது. ஒரு வாட்டி சிந்திச்சுக்க. ஆமாம், ரோ ரோசம் வருதுல்ல, அடிச்சு அடிச்ச ரோசம் வருதா? ம் கோவம் வரக்கூடாது, உனக்கு கோவம் வரக்கூடாது. வாய் மூடு, வா வாயை மூடு, வாய் மூடு, வாய் மூடு. சத்த சத்தம் வரக்கூடாது. அடிக்க கையை ஓங்கன்னா கையை ஓங்கன்னா கையை ஒடிச்சிடுவேன், கையை ஒடிச்சு அடுப்பில் வச்சிடுவேன். செய்வியா? சரி, கோவம் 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 உனக்கு உன உனக்குலாம் கோவம். இதே நானிமாட கோவத்தை காம்பியா, இதே நானிமாட காம்பியா, உளுந்தடிச்சு ஓடுவீல. என்கிட்ட மட்டும் என்கிட்ட மட்டும் கையை நீட்டி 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 அடிக்கிறேன். உனக்கு இழிச்ச வயனா நான்? ஆ இழிச்ச வயனான்னு கேட்குறேன். உனக்கு என்னை பார்த்தா எப்படி தோணுது? எப்படிடா தோணுது உனக்கு?